தனுசு தனுர் ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதத்தில் சூரியன் ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கின்றார். சூரியன் ஏழில் இருக்கலாமா, இருக்கக்கூடாதா? இருக்கக்கூடாது, நல்ல பலன் இல்லை. இதுதான் வந்து பெரும்பாலான சிந்தனையாக இருக்கும். ஆனால் சுய ஜாதகத்திற்கான பலனிற்கும் கோச்சார பலனிற்கும் வித்தியாசம் உண்டு. ஒரு சுய ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழாம் பாவத்தில் சூரியன் இருக்கார் சொன்னால் அது திருமண சம்பந்தமான தோஷத்தை குறிக்கும். இது எப்படி உதாரணம் சொல்லி உங்களுக்கு புரிய வைப்பது அப்படின்னு கேட்டால், காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் வீடு மேஷம், ஏழாம் இடம் துலாம். அந்த இடத்துல சூரியன் இருக்காருன்னு கொண்டா அவர் நீச்சமாக இருக்காருன்னு அர்த்தம். எப்போ ஏழில் ஒரு கிரகம் நீச்சம், அது சூரியன். ஐந்தாம் அதிபதி அவர் போய் நீச்சமாக இருக்கார் அப்படின்ட்டுலாம் எடுத்துக்கலாம். இப்படியாக சுய ஜாதகத்தில் ஏழாம் பாவத்தில் சூரியன் இருந்தால் அவர் துலாத்தில் தான் இருக்கணும், நீச்சமாக தான் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. எந்த லக்னமாக இருந்தாலும் ஏழாம் பாவத்தில் இருந்தால் அதை கலத்திர தோஷமாக கொள்ளலாம். முழுமையாக இல்லை, அதுக்கு நிவர்த்தி இருக்கா, விதி விலக்கு இருக்கா, அந்த வீட்டு அதிபதி எப்படி இருக்கார், குரு சுக்கிரன் எப்படி இருக்காங்க, குடும்பாதி எப்படி எப்படி இருக்கார், கிடைக்கக்கூடிய பார்வைகள் என்ன நிறைய இருக்கிறது. பொதுவாக நம்ம சொல்கிறோம், பொது பலன் சொல்கிறோம். ஆனால் இப்போ மாத பலன் பார்க்குறோம். இது கோச்சார ரீதியாக உங்கள் ராசிக்கு பார்க்குறோம். உங்கள் லக்னத்தையே இப்போ நம்ம வந்து சொல்லலை, லக்னமே தெரியாது. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு லக்னமாக இருப்பீங்க. அப்போ தனுர் ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் வரான்னு சொன்னால் அது முற்றிலும் கெடுபலன் கிடையாது. சூரியன் ஏழில் இருக்கார் அப்படின்னும் போது அந்த ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது அது வந்து புதனுடைய வீடாக இருக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் ஏழாம் இடத்துல ஏதாவது ஒரு ஒவ்வொரு மாதத்தில் சூரியன் இருக்க தான் செய்வார். அப்போ அது புதனுடைய வீட்டில் இருக்கார் அப்படின்றத முதல்ல நம்ம எடுத்துக்கணும். ரெண்டாவது, எந்த வீட்டுக்கு அதிபதி ஏழாம் இடத்துல இருக்காருன்றதை பார்க்கணும். தனுர் ராசிக்கு சூரியன் யார்? பாக்யாதிபதி. பாக்யாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார், ராசியை பார்க்குறார், புதனுடைய வீட்டில் இருக்கார். அப்போ பாக்யாதிபதியுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னால் நல்ல விஷயம். பாக்யாதிபதினு சொன்னால் அது என்னென்ன இதெல்லாம் வரும்னு சொன்னால் முதல்ல தந்தையை குறிக்கும். அப்போது தந்தையினால உங்களுக்கு நல்லது நடக்கும். எப்பயுமே அதானே, அவரால் தானே நம்முடைய பிறவியே நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து கருத்து வேறுபாடு இருக்கிறது அப்படின்னு சொன்னால், நீ நீங்கள் என்ன படிக்கணுமோ அதை வந்து மாற்றி சொல்கிறார் அவர். இல்லை இல்லை இதெல்லாம் சரியாக வராது, நீ ஃப்ரெண்ட்ஸுக்காக போய் இதை படிக்கணும்னு நினைக்கிற, இதுதான் உனக்கு வரும், இதை படித்தா தான் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், அல்லது நான் வந்து நீ இதுவாக தான் வரணும்னு நினச்சேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தால் கூட இப்போ சரி ஓகே படின்னு சொல்லி உங்களுக்கு அனுமதி கொடுப்பார். நீங்கள் வந்து வெளிநாடு போகிறேன் போகிறதா இருந்தால், போகிற எண்ணம் கொண்டு இருந்தால், அவர் வந்து இல்லை வேண்டான்னு அனுப்பாமல் இருந்தால், இப்போ சரி கொஞ்ச நாள் போய் இருந்து பார்த்துட்டு வா, கவனமாயிரு, சேஃபாயிரு, எங்கே போகிற, அங்கே யார் இருக்கா, என்ன கேரண்டி, எல்லாம் சரியாக வருமா அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு அப்புறம் உங்களை அனுப்புவார். அப்புறம் திருமண விஷயங்கள், நீங்கள் வந்து வேணான்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க, அப்பா வந்து இல்லை இந்த வயசில் பண்ணணும், எனக்கு வேலை முடிஞ்சிடும், கடமை முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொண்டு சரின்னு சொல்லுவீங்க. அதில் குறிப்பாக ஒரு பெண் பிள்ளையாக இருந்தால் கட்டாயம் வந்து தந்தையுடைய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு கடமையாக அந்த மகளுக்கு திருமணம் செய்யக்கூடியது இருக்கிறது. அதனால் அவருடைய விருப்பத்திற்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கொண்டு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது. சாஸ்திரப்படி மன வயது வந்த ஒரு பெண் பிள்ளையை, மகளை திருமணம் செய்யாமல் வீட்டில் வைத்திருந்தால் தந்தைக்கு தோஷம்னு சொல்லுது. அதனால் அப்பாவுக்கு வந்து தோஷம் ஏற்படுறதுக்கு, அவர் கஷ்டப்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடாது. மன வயது வந்துவிட்டால் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கணும். திருமணம் ஆயிடுச்சுன்னா படிக்க முடியாது, வேலை பார்க்க முடியாது அப்படின்றதுலாம் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வேணால் சொல்லியிருக்கலாம். பெரிய கூட்டு குடும்பமாக இருக்கும், நாள் முழுக்க வேலை செய்யணும், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எல்லாரையும் கவனிக்கணும், அப்போ எங்கே போய் படிக்கிறது, இல்லை வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. பெரும்பாலானவர்கள் தனி கொடுத்தன இருக்கக்கூடிய காலம். கூட்டு குடும்பம் இருந்தால் கூட அவ்வளோ எண்ணிக்கையில் நபர்கள் இல்லை. அப்புறம் அவ்வளோ நேரம் வேலை செய்ய வேண்டிய வசதியும் கஷ்டமும் இல்லை, நிறைய வசதிகள் வந்து விட்டது. அதனால் திருமணத்திற்கும் உயர்கல்விக்கும் உத்தியோகத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. அதனால் தனுராசியில் இருக்கக்கூடியவர்கள் தந்தை எப்படி உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கு, அல்லது நான் பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன், கவர்மெண்ட் வேலைக்கு தான் போக போகிறேன், அல்லது நான் ஸ்போர்ட்ஸில் தான் போவேன், நான் வந்து கலைத்துறையில் தான் வருவேன், நான் மீடியாவில் தான் வருவேன் சொல்லி எப்படி நீங்கள் பிடிவாதமாக இருந்து அவரை சம்மதிக்க வைக்கிறீங்களோ அதுபோல் அவர் வந்து கல்யாணத்துக்கு சொல்லும்போது நீங்கள் பண்ணிக்கொள்ளணும். இப்படிப்பட்ட அம்சம் இந்த மாதத்தில் இருக்குது. கலத்திரஸ்தானத்திற்கு சூரியன் வரார். அதனால் திருமண விஷயங்களும் கூட இந்த மாதத்தில் அனுகூலமாக இருக்குது. ஏற்கனவே அந்த இடத்துல குரு இருக்கார். குரு ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். ராசி அதிபதியும் ராசியை பார்க்குறார், பாக்யாதிபதி சூரியனும் ராசியை பார்க்குறார். அதனால் இது நல்லது. மற்றொன்று, புதன் அந்த வீட்டுக்கு அதிபதி அங்கேயே இருக்கார். பெரும்பாலும் சூரியனுக்கு அருகாமையில் தான் புதன் இருந்தாகணும். அப்போ இந்த மாதத்தில் ஏழுல இருக்கார், எட்டுல இருக்கார். அந்த புதன் சூரியன்னு சொல்லும்போது அவர்கள் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் ராசிக்கு யார் அப்படின்னு கேட்டால் தர்ம கர்மாதிபதிகள். இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க, சேர்ந்து ராசியை பார்க்குறாங்க, கூட குருவுடைய தொடர்பு இருக்குது. அற்புதம். அதனால் உங்களுக்கு கல்வி, உத்தியோகம், வெளிநாடு யோகம், சுயதொழில் ஆரம்பிக்கக்கூடிய அம்சம், திருமண சம்பந்தமான அம்சம், இதெல்லாம் இருக்குது. திருமணமானவர்களுக்கு புத்திர பேரும் கூட உண்டாகக்கூடிய யோகமானது இருக்கின்றது. ஏன்னா ஒன்று, சூரியன் வந்து காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம், புத்திரஸ்தானத்திற்கு அதிபதி, அவர் ராசியை பார்க்குறார். பாக்யாதிபதி ஒன்பதாம் இடமும் பெண்களுக்கு குழந்தைகள் பற்றி சொல்லக்கூடியது. அப்புறம் புத்திரகாரகன் குரு அங்கே இருந்து ராசியை பார்க்குறார். அதனால் இதெல்லாம் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். பிறகு வந்து உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தமான நாட்டம் இருக்கா, வளர்த்து கொள்ள முடியும். நிறைய பேருக்கு ஆன்மீக நாட்டம் இருக்கும். இந்த மாதந்தோறும் வந்து ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை ஆசைப்படுவீங்க. சில பேர் வந்து இது போல் மலை கோயில்களுக்கெல்லாம் போகணும்னு சொல்லி எப்போ அனுமதி கிடைக்கும், சதுரகிரி மலைக்கு போகணும், இந்த மாதம் வந்து மழை அதிகமாக இருக்கும், அனுமதி இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ, நம்ம போகணுன்ற எண்ணம் இருக்கும். சில பேருக்கு வெள்ளையங்கிரி போகணும், வருடத்தில் குறிப்பாக ஒரு மூன்று நான்கு மாதங்கள் தான் போகிறதுக்கு அனுமதி இருக்கும், அது போலலாம் ஆசை இருக்கும், திருப்பதி போயிட்டு வரணும்னு. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கூட இந்த மாதத்தில் நடந்தேறும். ஆன்மீக ஈடுபாடு நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்து ஏதாவது ஒரு ஞானம் பெறுவதற்கு குரு தேவைன்னு சொன்னால் குரு வந்து தெரிய வருவார். வாலண்டியராக போய் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும், அதெல்லாம் வந்து செய்ய முடியும். மேலும் வந்து இந்த சூரியன் புதன் குருவுடைய சேர்க்கை இருக்கிறது, இது வந்து தர்மம் செய்வதற்கான எண்ணத்தை அதிகப்படுத்தும். ஏற்கனவே அந்த தனுர் ராசின்னு சொன்னாலே அது காலபுருஷனுடைய தர்மஸ்தானம்.
குருவுடைய அனுகிரகம் பெற்ற ஒரு ராசி. அதில் அந்த குரு சூரியன் புதன் சேர்ந்து ராசியை பார்க்குறாங்கன்னு சொன்னால் ரொம்ப விசேஷம். ஒன்பதாம் இடத்துல கேது சேரும்போது அதிகமாகிடுச்சு. அதனால் தனுர் ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நல்லா செட்டில் ஆகிட்டீங்கன்னு சொன்னால், உங்கள் ஃபேமிலியை வந்து செட்டில் பண்ணிட்டீங்க, பசங்கள்லாம் படிக்க வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டோட உங்களுக்கு சம்மந்தம் ஏற்படும், அறக்கட்டளை சம்பந்தமான தொடர்பு ஏற்படும். அது உங்களுடைய ஒரு கடமை. அதனால தான் அந்த தொடர்பு ஏற்படுது. சில பேருக்கு வந்து கோவில் கட்டக்கூடிய திருப்பணியில் முக்கிய பொறுப்பு கொடுக்கப்படும். நீங்கள் ஒரு அட்வொகேட்டாக இருப்பீங்க, இல்லை ஆடிட்டராக இருப்பீங்க. அப்போ இந்த மாதிரி கோவில் கட்டுறோம், நீங்கள் வந்து இதில் ஒரு மெம்பராக இருங்க, எங்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்து கொடுப்பீங்க. நீங்கள் ஒரு தொழில் அதிபராக இருப்பீங்க, அப்போ நீங்கள் இருங்க, எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபண்ட் ரைஸ் பண்ணி கொடுங்க, நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு மதிப்பு அதிகம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அந்த பொறுப்பானது வரும். தாராளமாக ஏற்று செய்யலாம். முதல்ல குடும்பம், பிள்ளைகள் சம்பந்தமானது, அப்புறம் பொதுவாக உங்களுக்கானது, அதன் பிறகு இது போல் தர்மம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் செய்யறதுக்கான யோகமானது இந்த மாதத்தில் இருக்கின்றது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஏழாம் இடத்துல அந்த சூரியன் குரு புதனுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்கும் போது நிறைய பேருக்கு பார்ட்னர்களால் பிரச்சனை வரும். ஏழாம் இடம் வலுக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ண, பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள ஒருத்தர் வந்து கொஞ்சம் வந்து முரண் பிடிப்பார், ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து முரண்பாடாக சொல்லுவார், அல்லது நான் தனியாக போகிறேன் விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவார், இல்லை இதில் அதிகமான பங்கு வந்து என்ன தான், எனக்கு அதிக பர்சன்டேஜ் கொடுங்கன்னு கேட்பேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வரும். அதை வந்து நீங்கள் ஸ்மூத்தாக வந்து ஹேண்டில் பண்ணணும். அதில் நீங்கள் அவசர முடிவுகளை திடீர்னு எடுத்து விடக்கூடாது. பார்ட்னர்களால் பிரச்சனை வரக்கூடிய ஒரு விஷயமானது இருக்கின்றது. இதில் கவனமாக இருக்கணும். அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் இந்த மாதம் தொடங்கும்போது பதினைந்து நாட்கள் ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஒரு திரிகோணஸ்தானத்தில் சுபர் இருக்கிறது நல்லது. அதன் பிறகு அவர் ஆறாம் இடத்திற்கு வந்துடுறார். அப்படி வரும்போது அதிக கடன் வாங்கிறது அல்லது வந்து கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்காம கேர்லெஸ்ஸாக இருக்கிறது, இது போன்ற விஷயங்களை தவிர்க்கணும். கடனில் பயம் இருக்கணும், ஆரோக்கியத்தில் அக்கறை இருக்கணும். இதை கவனத்தில் கொள்ளணும். அப்புறம் புதன் வந்து ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்திற்கு வரப்போகிறார். ஒரு ஒரு வாரத்திலே வந்துடுவார். ஆனி மாதத்தினுடைய ஒரு எட்டு தேதியிலே அவர் வந்து எட்டாம் இடத்திற்கு வந்துடுறார். அஷ்டமத்தில் புதன் சஞ்சரிக்கக்கூடிய சமயத்தில் புதன் எட்டு பன்னிரெண்டு ஆறாம் இடங்கள் இருந்தால் கூட பரவாயில்லைன்னு இருக்கு. இருந்தாலும் ஒரு தெரியாத விஷயத்துக்குள்ளே போய்விடக்கூடாது. இது கவனமாக கொள்ளணும். செவ்வாய் கேதுடைய சேர்க்கை ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் வந்துட்டு தெரியாத புது விஷயங்களில் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இதெல்லாம் கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் எண்பது சதவீதம் வந்து நல்ல பலனை தான் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கின்றது. இந்த மாதத்தின் வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது குரு வழிபாடு, குரு பூர்ணிமா இந்த மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடு. இந்த ஆனி மாதத்தின் பௌர்ணமி நாள் யாரெல்லாம் உங்களுக்கு இந்த பிறந்ததுலேருந்து வரைக்கும் குருவாக இருந்தாங்களோ எல்லாரையும் வழிபடுங்க. முதல்ல வந்து பிரதானமாக வியாசரை வழிபடுங்க. குரு வழிபாடு செய்தால் இந்த மாதம் அற்புதமாக இருக்கும்.